இயக்குனர் பெப்சியின் தலைவர் பாசத்துக்குரிய தம்பி செல்வமணி அவர்கள் உள்ளிட்ட மேடையில் விட்டிருக்கும் அனைத்து திரைச்சிற்பிகளே விழாவில் பங்கு கொள்ள வந்திருக்கும் சகோதர நண்பர்களே தொலைக்காட்சி தோழர்களே ஊடக நண்பர்களே விஜயகாந்த் ஈண்டெடுத்த செல்வம் செல்வன் பிரபாகரன் அவர்களே உங்கள் அனைவருக்கும் என் பணிவான மாலை தமிழ் வணக்கத்தின் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் விஜயகாந்த் அவர்களை நினைக்கும் பொழுது என்றுமே பசுமையாகத்தான் என் கண்கள் பணிக்கும் ஒரு மனிதநேயத்துக்கு ஒரு உத்தரவாதம் என்றால் அது விஜயகாந்த் அவர்கள்தான் அவரோடு நான் பயணித்தது கூலிக்காரன் நல்லவன் தெருப்பாடகன் பாடகன் என்னும் பொதுப்பாடகன் என்னை கதை திரைக்கதை வசனகர்த்தா பாடலாசுக ஆக்கினார் நல்லவனில் அடுத்து என்னுடைய ஈடுபாட்டை பார்த்து என்னையே இயக்கச் செய்து என்னையே இசையமைக்கச் செய்து தெருப்பாடுகளை தந்தவர் அப்படிப்பட்ட மனிதரை என் வாழ்நாளில் மறக்க முடியாது கடையேழு வல்லல்களை பற்றி நாம் படித்திருக்கிறோம் பார்த்ததில்லை நாம் கண்முன்னே வாழ்ந்தவர் வாழ்ந்து வள்ளலாக எட்டாவது வள்ளலாக வாழ்ந்து காட்டியவர் இருபத்தி நாலு மணி நேரமும் ராஜாபாத தெருவில் அன்னமிட்டு கொண்டே இருப்பார்கள் அப்படி அன்னமிட்ட கையை வருது அவருடைய காலம் திரையுலகின் பொற்காலம் செல்வமணி அவர்களை நினைக்கும் பொழுது இரண்டு படங்கள்தான் புலன் விசாரணையும் கேப்டன் பிரபாகரனும் ஒரு மைல்ஸ்டோன் வட இந்திய தயாரிப்பாளர்களாம் போட்டி போட்டு போன்று செல்வமணி அவர்களை படப்பிடிப்பு படத்திற்காக இயக்குநருக்காக அட்வான்ஸோடு வந்து காத்திருந்த காலம் அந்த காலம் அந்த கற்காலம் பொற்காலமாக மாறியது அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் இந்த படத்தில் கேப்டன் பிரபாகரன் ஆம் நான் தந்த அடைமொழி புரட்சி கலைஞர் கேப்டன் பிரபாகரன் அந்த புரட்சி கலைஞர் என்றது புரட்சி நடிகருடைய எம்ஜிஆருடைய புரட்சியையும் கலைஞருடைய பெயரையும் சேர்த்துதான் புரட்சி கலைஞர் என்று நான் கூலிக்காரனில் அழைத்தேன் மாபெரும் மிகப்பெரிய வசூலுக்கு சொந்தக்காரராகத்தான் அவர் விளங்கினார் திரையுலகில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் முன்னணியில் வந்து நின்று அவர் பணியாற்றிய விதம் காலத்தால் மறக்க முடியாதது நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்து அதனுடைய கடனை அடைத்து அதற்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி அமைந்தார் அப்படிப்பட்டவருக்கு அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட போது என்னிடம் சொன்னது கலைஞர் தலைமையில் நடத்த வேண்டும் என்றார் உடனே கலைஞரிடம் அழைத்து சென்று என்ன தேதி ஓணுன்னு கேட்குறாரு நாலு தேதி கொடுக்குறாரு கலைஞர்கிட்ட நீ என்ன தேதி சொல்லு நான் வரேன் அப்படின்னாரு அந்த தேதி தான் நடந்தது அப்படிப்பட்ட திருமண வைபவம் மதுரையில் அந்த மாதிரி ஒரு முத்தையா மன்றத்தில் அந்த மாதிரி எந்த காலத்திலும் நடக்காது நடக்கவும் முடியாது அப்படிப்பட்ட கடல் அலை போல மக்கள் வெள்ளத்தில் அவருடைய திருமணம் நடந்தது அதை நினைக்கும் பொழுது என் கண்கள் பணிக்கிறது நெஞ்சம் நெகிழ்கிறது அவருடைய செல்வங்கள் அரசியலிலும் சரி சினிமாவிலும் சரி முன்னேற்ற பாதையில் செல்வார்கள் என்று சொல்லி வாய்ப்பு தெரிவித்து அமைகிறேன் இந்த ஆட்டமா பாட்டமா பாட்டு மட்டும் ஒரு ட்ரெய்லர் மாதிரி எடுத்திருந்தார் அதான் கேட்டேன் எவ்வளோ டான்ஸர்ஸ்பா அப்படின்னு அறுபது டான்ஸ் அறுபது டான்ஸர் அறநூறு டான்ஸர் மாதிரி எடுத்திருக்கிறார் எப்படி நைட்டில் அந்த லைட்ஸ்யோட அவங்க புறப்பட்டு வர்றது காவல்துறை அதிகாரிகளோட ஒரு ட்ரெய்லர் ஒரு பா ஒரு பாட்டு போட்டால் அந்த படத்தை பார்க்கணும்னு சொல்கிற ஒரே ஒரு சூழலில் உருவாக்கிய ஒரு கலைச்சிற்பி தான் தம்பி செல்வமணி அவர்கள் வாழிய வாழிய வாழி என்று வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் எப்படி விஜயகாந்துக்கு ஒரு லியாகத்தலிகான் ஊருக்கு ஊர் போய் அவரை பற்றி பறைசாற்றி கூட்டம் போட்டு அவர் புகழை சேர்த்தாரோ அதுபோல் திரையுலகில் செல்வமணியினுடைய படம் அவருக்கு ஒரு கொடையாக விளங்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மிக்க நன்றி சார்